புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய 7 துறைமுகங்களில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டது. அதேபோல் பாம்பன், தூத்துக்குடி துறைமுகங்களில் 3ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இதுகுறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள பதிவில், தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அருகில் உள்ள இலங்கை கடற்கரையில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த 6 மணி நேரத்தில் மணிக்கு 8 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து இலங்கையின் ஹம்பாந்தோட்டையிலிருந்து 150 கிலோமீட்டர் தொலைவிலும் மட்டக்களப்பிலிருந்து 190 கிலோமீட்டர்
ஆனால் அந்த மேக வெடிப்பு மழை என்பது 10 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கணும்.
இருக்கணும்.
ஆனால் நமக்கு இப்போ புயல் இங்கே அருகில் இருக்கும்போது ஒட்டுமொத்த காவிரி டெல்டா மாவட்டங்கள்லையுமே ஒரு மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
அதை தான் நம்ம வந்து குறுகிய நேரத்தில் தீவிர மழை அப்படின்னு நம்ம வகைப்படுத்துகிறோம். ஆனால் அது எத்தனை சென்டிமீட்டரில் போய் முடியுங்கிறத நமக்கு அந்த பகல் நேரத்தில் மேகக்கூட்டங்கள் உருவாகும் போது தெரியப்படுத்தலாம். ஆனால் தற்போதைய நிலையில இது ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்கக்கூடிய புயலாக மாறாது அப்படிங்கிறதும் நம்ம
ஸோ காற்று பாதிப்பு அப்படின்றது என்ன, இதில் காற்றும் குறைவாக இருக்குது, ப்ளஸ் வந்து ஒரு லேண்டில் ஃபால் ஆகிட்டு திரும்ப அகைன் உருவாகி வருது. நான் கேட்குறது மழையினுடைய பாதிப்பு என்ன? நான் அப்படியே இலங்கையை பார்த்துட்டு அப்படியே பார்க்குறேன். இலங்கையில் தாக்கத்தை ஏற்படுத்திய ஒன்று இங்கே வருது, கடல்ல வந்து திரும்ப சக்தியை பெற்று வருது. மழை எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக இலங்கையோட நம் பகுதியை வந்து ஒப்பிட முடியாது. என்ன காரணம்னா இலங்கை வந்து மலைத்தொடர்கள் இருக்கக்கூடிய பகுதி, அங்கே நிலச்சரிவுனால பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. மேலும் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு.
மலையகத்தில் அதிக நிலச்சரிவு.
மேலும் தண்ணீர் அருவிகளில் தண்ணீரும் அதோட தண்ணீர் திறந்திருக்காங்க, வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. ஆனால் நமக்கு இந்த புயல் வந்து டெல்டாவில் கரையை கடந்து உள்ளே செல்லும் பட்சத்தில் நமக்கு சேலம், மேட்டூர் போன்ற அந்த காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் மழையை ஏற்படுத்தி மேட்டூர் திறப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும்.
ஓ,
ஆனால் அப்படி இல்லை, நமக்கு இந்த புயல் பொறுத்தளவு கடல்ல இருந்துட்டு நேராக சென்னை நோக்கி நகரப்போகுது. அப்போ மழைப்பொழிவை பொறுத்தளவுக்கு இந்த கடலோர டெல்டா மட்டும்தான். அது அப்படி பார்க்கும்போது நமக்கு மேட்டூர்னால பிரச்சனை இருக்காது. அப்போது அந்த நிகழ்நேரத்தில் பெய்யக்கூடிய கன மிக கனமழை மட்டும்தான் பிரச்சனை ஏற்படுத்தும். அது வந்து தாழ்வான இடங்களில் தண்ணீர் தேங்குவது, விளைநிலங்கள் பாதிக்கப்படுவது, இது போன்ற ஒரு நிலை தான் ஏற்படுமோ தவிர இலங்கையில் இருக்கக்கூடிய பாதிப்பு அப்படியே நமக்கு இருக்கும்னு இருக்க வாய்ப்பு குறைவு.
அப்படி நமக்கு வாய்ப்பு.
ஆனால் மழைப்பொழிவு அதே இருந்தாலும் நம் பகுதி, நம் நிலப்பகுதி அது போன்ற ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனால் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம்.
ஓகே ஓகே. இப்போ இது எங்க கரையை தொடுகிறது, இதனுடைய கண் பகுதி எங்க தொடுகிறதுன்றதுல நிறைய கேள்விகள் இருக்கு. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அப்படியே உள்ள வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு உள்ள வந்துட்டு போகுதுன்றாங்க. சிலர் கடல்ல ஒரு பாதி, கரையில ஒரு பாதின்னு அப்படியே ஆந்திரா வரைக்கும் போக போகுதுன்றாங்க. இந்த கண் பகுதி கிட்டத்தட்ட 2ஆம் தேதி, சாரி 30ஆம் தேதி 5 மணிக்கு இதனுடைய கண் கரையை கடக்கிறதா தெரியுது. இது எந்த இடம்?
இல்லை, குறிப்பாக பார்த்தோன்னா இதில் வந்து இரண்டு விதமான வானிலை நிகழ்வுகள் இருக்குது. நம்ம பார்த்தோன்னா முதல்ல இது டெல்டா கடற்கரை அடையும் போது பசிபிக் உயரழுத்தத்தின் தாக்கத்தினால தான் அது சில மணி நேரங்கள் நிற்குது.
ஓகே ஓகே,
அதன் பிறகு வடக்கு நோக்கி பயணிக்க இருக்கு.
இப்படி கடல்ல.
வடக்கு நோக்கினா கடல்லையே வடக்கு நோக்கி.
Okay okay.
So delta மட்டும்தான் இந்த புயலின் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும்.